வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். லாஸ்பேட்டை தொகுதியின் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. 72 விலங்குகளின் அறிவியல் பெயர், 54 பறவைகளின் அறிவியல் பெயர் அடையாளம் கண்டு கூறிய மாணவர்கள். தனியார் பள்ளி மாணவர்களின் உலக சாதனை. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்ட குழுவினர் நான்காவது நாளாக போராட்டம். எதிர்க்கட்சி தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட டோபிகானா பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் நேரில் சென்று பார்வையிட்டார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள், அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கைகளாக முன்வைத்து தொகுதி முழுவதும் அனைத்து பணிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் டோபிகானா பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் சலவை செய்யும் இடங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் நேரடியாக சென்று ஆய்வு செய்து பார்வையிட்டு மேலும் அங்கு மேம்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வரும் அதிகாரிகளிடம் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சலவை தொழிலாளர்கள் துறை அதிகாரிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அப்பகுதியை சார்ந்த மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதகடிப்பட்டு பகுதியில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைத்தல், குடிநீர் குழாய்கள் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க விநாயகர் மணக்குள நகர் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் 35.42 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைத்தல், குடிநீர் குழாய்கள் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது.
இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள golden city, Thirumurugan Nagar, Sriramapuram, Anjaneyar avenue பகுதிகளில் உள்ள சுமார் 1000 நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுவை மாநிலம் சாமிப்பிள்ளை தோட்டம் பகத்சிங் நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மூலவெற்றி விநாயகர் ஆலயத்தில் இளைஞர் நடத்தும் 11வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் ஸ்ரீ மூல வெற்றி விநாயகர் ஆலயத்தில் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை நாகராஜ், விநாயகமூர்த்தி, மண்ணாங்கட்டி, செல்வம், ராஜேஷ், ஜெயலட்சுமி, நிஷா, மாலதி செய்திருந்தனர். விநாயகர் பெருமானுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி சின்ன வீராம்பட்டினம் கிராமத்தில் யூ மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார்.
சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்தின் சீரிய முயற்சியால் தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மணவெளி பகுதியில் உள்ள கண்ணப்ப கவுண்டர் வீதிகளுக்கு யூ மற்றும் எல் வடிவ வடிகால் வசதி அமைக்கும் பணிக்காக 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பணிகளை தொடங்க அரசாணை பெறப்பட்டு அதன்படி இப்பணிகளை தொடங்க அந்த பகுதிகளில் நடைபெற்ற பூமி பூஜையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் சின்ன வீராம்பட்டினம் பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மோகன், சசி, டாக்டர் ராஜ்குமார் மற்றும் கிராம பஞ்சாயத்தாரர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாந்தி நகர் பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்றார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் அமைத்து சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடினர். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட சாந்திநகர் பகுதியில் இளைஞர்கள் ஏற்பாட்டில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டு சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினரும் கமலா அறக்கட்டளை நிறுவனரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டையில் விநாயகர் சிலைக்கு வைக்கப்பட்டிருந்த பந்தல் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை அங்காளம்மன் கோவில் வீதியில் அந்த பகுதி இளைஞர்கள் சார்பில் சுமார் 13 அடி உயர விநாயகர் சிலை வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. அப்போது திடீரென ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக விநாயகர் சிலைக்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தல் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனை அறிந்த அப்பகுதி இளைஞர்கள் தீயை அணைக்க முற்பட்டனர். ஆனால் அமைக்கப்பட்டிருந்த பந்தல் முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. மேலும் பந்தலுக்கு உள்ளே அமைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலை மீதும் தீ பரவியதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நெருப்புக்குழி பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேதாஜி சிலை அருகே நெருப்புக்குழி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக சுவாமிக்கு கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், கமல அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அப்பகுதி இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சுப்பையா நகர் கணேஷ் மித்ரா மண்டல் சார்பாக நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டார்.
புதுவை மாநிலம் சுப்பையா நகர் ஹோட்டல் மாஸ் பின்புறம் பகுதியில் ஸ்ரீ கணேஷ் மித்ரா மண்டல் சார்பில் 10ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, உருளையன்பேட்டை திமுக பொறுப்பாளர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
72 விலங்குகளின் பெயரை அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு ஒரு நிமிடத்திலும், 54 பறவைகளின் பெயரை அடையாளம் கண்டு அதன் பெயர்களை ஒரு நிமிடத்திலும் கூறி உலக சாதனை புத்தகத்தில் தனியார் பள்ளி மாணவர்கள் இடம் பிடித்தனர்.
புதுச்சேரி மூலக்குளம் பெத்தி செமினார் பள்ளி மாணவர்கள் பல்வேறு சாதனை நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றனர். மேலும் மாணவர்களின் அறிவு திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் பல்வேறு உலக சாதனை நிகழ்வுகளும் பள்ளியில் நடத்தப்பட்டு மாணவர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் 72 விலங்குகளின் பெயரை அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு அதனை ஒரு நிமிடத்திலும் 54 பறவைகளின் பெயரை விரைவாக அடையாளம் கண்டு அதன் பெயர்களை ஒரு நிமிடத்தில் அதிவிரைவாக கூறும் உலக சாதனை நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட 8ஆம் வகுப்பு மாணவன் ஆலன் டேரியல் ரீல் 72 விலங்குகளின் பெயரை அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு அதனை ஒரு நிமிடத்திலும், முதலாம் வகுப்பு படிக்கும் மாணவர் அன்வித் 54 பறவைகளின் பெயரை அடையாளம் கண்டு ஒரு நிமிடத்திலும் அதிவிரைவாக கூறி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சாதனைப்படுத்திய மாணவர்களை பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை பாஸ்கல் ராஜ் மற்றும் உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, அரசு உதவி வழக்கறிஞர் அருண் மற்றும் அரசு துணை தணிக்கையாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற மாணவர்களை வெகுவாக பாராட்டி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் நான்காவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்ற நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்றார்.
புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நான்காவது நாளாக நடைபெற்றது. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு ஏழாவது ஊதிய குழுவின் 33 மாத நிலுவைத் தொகை வழங்காத ஊழியர்கள் விரோத இந்த அரசையும் உள்ளாட்சித்துறையின் அலட்சிய போக்கையும் கண்டித்து பேசினார். அப்போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், தொகுதி செயலாளர் சக்திவேல், வர்த்தகர் அணி துணைத் தலைவர் குரு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த போராட்டத்தை தலைவர் வேளாங்கண்ணிதாசன் தலைமை ஏற்க போராட்டத்தை அசோகன் தொடங்கி வைத்தார். சேகர் சிறப்புரையாற்றினார். ஆனந்த கணபதி, கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர் கலைமாமணி, அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கேள்வி போடுறோம், கேள்விக்கு நல்ல பதிலையும் கொடுக்குறீங்க, உடனடியாக முடித்து கொடுக்குற நிலையில் இருக்கிறோம், இந்த வேலையை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் எதையுமே நீங்கள் செய்யலைன்னா இந்த போராட்டத்தை தவிர உங்களுக்கு வழி இல்லை. ஆனால் என்ன தெரியுமா கஷ்டம் இதில், உங்களை போய் ஏன் இந்த போராட்டம் பண்ணுறீங்க, இந்த வேலை நடக்காது இருக்குன்னு கேட்குற நிலையிலே நாங்கள் இல்லை, அவங்களும் இல்லை. இப்போ அவங்க இன்னும் பாண்டிச்சேரியில் இன்னும் நீ 10 நாளைக்கு தட்டை இருந்தால் கூட அதை பற்றி ஒன்றுமே சட்டம் பண்ணிக்க மாட்டாங்க, எதுவுமே சட்டம் பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க மாதிரி வேலை பார்ப்பாங்க.
இறுதி ஊர்வலத்தில் வெடித்த பட்டாசின் தீப்பொறி விழுந்து டீக்கடை சாம்பல் ஆனதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாஸ்கன் நகரில் பெண் ஒருவர் நேற்று முன்தினம் இறந்தார். அவரது இறுதி ஊர்வலம் நேற்று மாலை காட்டுக்கூடலூர் சாலையில் உள்ள திருவிகா நகர் வழியாக காந்தி நகரில் உள்ள மின்தகன மேடைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அப்போது ஊர்வலத்தில் ராக்கெட் உள்ளிட்ட வெடிகள் வெடிக்கப்பட்டன. அதிலிருந்து சிதறிய தீப்பொறிகள் அங்கிருந்த சாதிக் பாஷா என்பவரது டீக்கடை மீது விழுந்து தீப்பிடித்தது. இதில் டீக்கடை முற்றிலும் எரிந்து சேதமானது. மேலும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த மொபட்டும் எரிந்தது. தகவல் அறிந்த விருத்தாச்சலம் தீயணைப்பு நிலைய அலுவலர் சங்கர் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீ மேலும் பரவாமல் தடுத்தனர். விருத்தாச்சலம் காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் சலங்கை பூஜை நாட்டியாஞ்சலி விழா கொண்டாடப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் காசிக்கு நிகரான விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இதில் விநாயகரின் அறுபடை வீடுகளில் ஒன்றான ஆழத்து விநாயகர் சன்னதி மிகவும் புகழ் வாய்ந்தது. இந்த ஆழத்து விநாயகருக்கு ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி விழா மாஸ்டர் அகாடமி சார்பாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் கோவில் செயல் அலுவலர் மாலா வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக சலங்கை பூஜை, நாட்டியாஞ்சலி விழா கொண்டாடப்பட்டது. இந்த நடன நிகழ்ச்சியில் குரு பாபு, குரு வஹிதா பானு தலைமையில் 26 மாணவர்கள் பரதநாட்டியம் ஆடினர். சிறப்பு விருந்தினராக துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனும் விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலகம் முழுவதும் சிவனுக்கு மட்டுமே நாட்டியாஞ்சலி கொண்டாடும் பொழுது தனி சிறப்பாக விருத்தாச்சலத்தில் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக மாஸ்டர் அகாடமி மாணவிகள் விநாயகருக்கு நாட்டியாஞ்சலி செய்து வருகின்றனர். முன்னதாக புதிதாக நடனம் கற்ற மாணவிகளுக்கு ஆடல் வல்லான் சன்னதியில் சலங்கை பூஜை செய்து அணிவிக்கப்பட்டது. சலங்கை பூஜை மாணவிகளின் மூஷிக வாகனா எனும் விநாயகர் பாடலும் முருகனின் சண்முக கவத்துவமும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நாட்டிய நிகழ்ச்சிகளில் பாடல்களுக்கு புதுமையான முறையில் நடனம் அமைப்பதில் சிறந்து விளங்கும் மாஸ்டர் அகாடமி இந்த முறை யாரும் இதுவரை செய்யாத 9 கோலும் என்ற பாடலுக்கு நாட்டிய வடிவம் தந்தது. அதை அபிநயத்தோடு ஆடியது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. தோடுடைய செவியன் நடனமும் இன்பத்திற்கும் நல்வாழ்விற்கும் ஆதாரம் விருத்தாம்பிகை எனும் பொருள்படும் அம்பாள் கீர்த்தனையும் பக்தர்களை மனமுருக செய்தது. நடனமாடிய மாணவிகளுக்கும் சிறப்பாக பயிற்சி கொடுத்த மாஸ்டர் அகாடமி குரு பாபு, குரு வாகிதா பானுவையும் துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனும் நகரமன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் ஆகியோர் பாராட்டி பரிசளித்து கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியை சுற்றுவட்டாரத்திலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு ரசித்தனர்.
தீபனூரில் உள்ள சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூர் கிராமத்தில் உள்ள சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் சுவாமி வீதி உலாவும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அன்னை தெரேசா ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் DSP Prakash பங்கேற்றார்.
ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று நகர அன்னை தெரேசா ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதேபோல் நேற்று 25வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஆட்டோ ஸ்டாண்டில் சங்க தலைவர் பாலச்சந்திரன் தலைமையில் 7 அடி உயர விநாயகர் சிலைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் திண்டிவனம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். சட்ட ஆலோசகர் அருண் என்கிற ஆறுமுகம், சங்க நிர்வாகிகள் நிமலநாதன், செந்தில்குமார், பார்த்திபன், மோகன், மூங்கிலான் என்கிற அப்பு, முரளி, பரசுராமன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த DSP மற்றும் காவல்துறையை சேர்ந்த அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
விக்கிரவாண்டி அடுத்த புத்தம்பூண்டியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாம்பிகை உடனுரை ஸ்ரீ அபிராமேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
விக்கிரவாண்டி அடுத்த குத்தாம்பூண்டியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாம்பிகை உடனுரை ஸ்ரீ அபிராமேஸ்வரர் ஆலய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் செஞ்சி அடுத்த செத்தவரை நல்லான் பிள்ளை பெற்றான் ஸ்ரீ மீனாட்சி உடனுரை சொக்கநாத சுவாமிகள் ஆலய மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ சிவஜோதி மோன சித்தர் தலைமையில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரத்தில் இருந்த பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கம்மாபுரம் PTO அலுவலகத்தில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கம்மாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட குமாரமங்கலம் வழியாக கவுப்பாக்கம் அரசக்குழி செல்லும் சாலை மிக மோசமான நிலையில் உள்ளதால் அப்பகுதி வழியாக செல்லும் வாகனங்கள் விபத்து ஏற்படும் நிலை உள்ளது. மேலும் அதன் வழியாக 40க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று மும்முடி சோழகன் ஊராட்சியில் ஆதிதிராவிடர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு சாலை பழுதடைந்துள்ளது. கிராமத்தில் மின்விளக்கு இல்லை, மினி டேங்க் பழுதடைந்துள்ளது, தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. அதேபோன்று கீழ்ப்பாதி ஊராட்சியில் உள்ள முருகன் கோவில் தெருவில் குளம் ஒன்று தூர்வாராமல் பல ஆண்டுகளாக துர்நாற்றம் வீசி வருகிறது. அதை ஊராட்சி நிர்வாகம் குளத்தை தூர்வாரி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதேபோன்று பெரியாங்குறிச்சி ஊராட்சியில் ஆதிதிராவிடர் பகுதி மக்களுக்கு இலவச வீடு வழங்காமல் உள்ளது. அந்த ஊரில் சாலை வசதிகளும் இல்லை, பழுதடைந்துள்ளது. ஊமங்கலம் ஊராட்சியில் உள்ள ஆதிதிராவிடர் பகுதி மக்களுக்கு காத்திருப்போர் கூடம், கருமகாரிய கொட்டகை அமைத்து தர வேண்டுமென புரட்சி பாரதம் கட்சியின் புவனகிரி மத்திய மாவட்ட செயலாளர் ராஜகீர்த்தி தலைமையில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் அஞ்சா கலைசெல்வன், மூர்த்தியார் பேரவை கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் மாயகிருஷ்ணன், கம்மாபுரம் ஒன்றிய இணை செயலாளர் ஜான் போஸ்கோ, மாவட்ட மகளிரணி செயலாளர் ஷீலா, கம்மாபுரம் ஒன்றிய மூர்த்தியார் பேரவை துரைராஜ், சமூக ஆர்வலர் கிறிஸ்டோபர், கீரப்பாளையம் ஒன்றிய இணை செயலாளர் பழனிவேல் மற்றும் சிவராஜ், லக்ஷ்மணன், ஆறுமுகம், குமார், மகளிரணி நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்ட முடிவில் புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் இளையகுமார் நன்றி கூறினார்.
திண்டிவனம் தென்பசியார் கிராமத்தில் அமைந்துள்ள நாக அங்காளம்மன் ஆலய 108 பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள 108 பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 108 விநாயகர் மூலவருக்கும் பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியின் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு.
72 விலங்குகளின் அறிவியல் பெயர், 54 பறவைகளின் அறிவியல் பெயர் அடையாளம் கண்டு கூறிய மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்களின் உலக சாதனை. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்ட குழுவினர் நான்காவது நாளாக போராட்டம். எதிர்க்கட்சி தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.